Kanyakumari மாவட்டம் மோதிரமலை குற்றியார் தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் மலை கிராமங்களுக்கு பேருந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடரும் கனமழையால் கோதையார் மின் நிலையத்திலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. இதனால் மோதிரமலை தற்காலிக தரைப்பால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் மாங்காமலை, விளாமலை, குற்றியார், கல்லார் உள்ளிட்ட மலை கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசு பேருந்து சேவையும் நிறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.